வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். உளுந்தூர்பேட்டை அருகே சொகுசு பேருந்தும் கண்டெய்னர் லாரியும் நேருக்கு நேர் மோதியதில் கோர விபத்து ஏற்பட்டது. இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையை அடுத்த பாலி கிராமம் அருகே சென்னையில் இருந்து தனியார் சொகுசு பேருந்து இருபத்தி ஏழு பயணிகளுடன் திருச்சி நோக்கி சென்று கொண்டிருந்தது. அதிகாலை நாலு மணி அளவில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த சொகுசு பேருந்து தேசிய நெடுஞ்சாலையின் தடுப்பு கட்டையை கடந்து எதிரே சென்னையை நோக்கி சென்று கொண்டிருந்த கண்டெய்னர் லாரி மீது மோதி கோர விபத்தை ஏற்படுத்தியது. தனியார் பேருந்து ஓட்டுநர் கரூர் மாவட்டம் பரமத்தி வேலூர் பகுதியைச் சேர்ந்த மணி என்பவரும், கண்டெய்னர் லாரி ஓட்டுநர் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த சந்தோஷ்குமார் ஆகிய இருவரும் சம்பவ இடத்தில் உயிரிழந்தனர். மேலும் பேருந்தில் பயணம் செய்த பத்துக்கும் மேற்பட்டோர் பலத்த காயத்துடன் உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இச்சம்பவத்தால் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி டி ஐயப்பன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.